அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. அன்பர்களே, 9-1-2025 அருமையான மார்கழி மாதம், குரோதி வருடம் மார்கழி மாதம் 25ஆம் நாள் ரொம்ப சிறப்பாக போய் கொண்டிருக்கிறது. கிளாஸ் வந்து ரொம்ப நல்லா போச்சு. 5ஆம் தேதி வகுப்பில் ஜோதிட வகுப்பில் கலந்து கொண்ட அனைத்து அன்பர்களுக்கும் ரொம்ப நன்றி, ரொம்ப மகிழ்ச்சி. நிறைய டிவோட்டிஸ் வந்து கலந்துருக்கிறீங்க. ஒவ்வொருத்தரையும் தனித்தனியாக என்னால் கிளாஸில் பார்க்க முடியல அப்படின்னாலும் ரொம்ப சந்தோஷம். எல்லோரும் கற்றுக்கிற ஆர்வத்தோடு நிறைய வந்திருக்கீங்க. என்னுடைய வாழ்க்கையின் அனுபவத்தை நான் வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறேன். 12ஆம் தேதி நம்ம முழு நேர வகுப்பாக போகலான் இருக்கிறோம். வகுப்பில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே ஸ்க்ரீனில் வர நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அதே போல் 13ஆம் தேதி பௌர்ணமி வருகிறது. பௌர்ணமிக்கு நம்ம வந்து இந்த மாதம் ராமேஸ்வரம் இருக்கிறோம். 13ஆம் தேதி காலையில் 4:30 மணிக்கு நீங்கள் ராமேஸ்வரத்தில் இருக்கணும். 12ஆம் தேதி இரவு வந்து தங்கிட்டாலும் சரி, 13ஆம் தேதி காலைல 4:30 மணிக்கு அங்கே இருக்கிற மாதிரி அக்னி தீர்த்தத்துக்கு வந்துட்டாலும் சரி, மண் சிவ பூஜை அந்த மாதம் கட்டாயம் பண்ணுறோம். ஏன்னா போன மாதம் புயலின் காரணமாக தள்ளி வச்சுட்டோம். போன மாதம் புயல் இருந்தது, கடற்கரையில் ரெட் அலர்ட் விதிச்சிருந்ததுனால தள்ளி வச்சுட்டோம். அதனால் இப்போ இந்த முறை நம்ம சிறப்பாக பண்ணிடுறோம். அதே போல் நம்முடைய ஜோதிட உலகில் வாஸ்து ஜாம்பவான் அவர்கள், நம்முடைய சாய்குமார் அவர்கள் திருப்பூர் விஜயம் செய்ய இருக்கிறாங்க. வாஸ்து குறைபாடு இருக்கக்கூடிய அன்பர்கள் நம்ம அலுவலகத்தை தொடர்பு கொள்ளுங்கள். இப்போது ஸ்க்ரீனில் இப்போ கீழே வந்துக்கிட்டு இருக்கிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். வாஸ்துன்னு போட்டு கீழே ஸ்க்ரீனில் நம்பர் வரும், அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அவர் வந்து உங்கள் வீட்டுக்கு வந்து வாஸ்து பார்த்து கொடுத்துட்டு போவார். திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு, சேலம், இது இங்கே இருக்கிற 4 மாவட்டத்தை சேர்ந்தவங்க இதில் வந்து நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அவர் வந்து உங்களுக்காக வாஸ்து பார்த்து கொடுக்கறதுக்கு சிறப்பாக இருக்கார். வாஸ்து ஜாம்பவான் என்ன குறை இருந்தாலும் நிவர்த்தி செய்வதற்கு அவர் தயாராக இருக்கிறார். 14, 15, 16 தேதிகளில் இங்கே திருப்பூர் வர்றதுக்கு இருக்கிறார். நம்ம இப்போ தான் கொஞ்சம் ஆன்லைனில் முடிச்சுட்டு அப்படியே நேரில் பார்க்க ஆரம்பிச்சிருக்கோம். இனி அப்படியே ரன்னிங்கில் ஜாதகம் பார்க்க ஆரம்பிச்சிடலாம். வாங்க, திதி யோகம் karanam 4 நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். மார்கழி மாதம் கிருத்திகை, பிற்பகல் 12:03 வரைக்கும் தசமி, அதன் பின்பு ஏகாதசி. மாலை 3:05 வரைக்கும் பரணி, அதன் பின்பு கார்த்திகை. மாலை 5:24 வரைக்கும் சாத்தியம் naamayogam, அதன் பின்பு சுபம் naamayogam. அதிகாலை 1:10 வரைக்கும் தைத்துளை, அதன் பிறகு பிற்பகல் 12 மணி வரைக்கும் கரசை, அதன் பின்பு இரவு 11 மணி வரைக்கும் வனிசை, பின்பு பத்திரை karanam. அருமையான வியாழக்கிழமை குருநாள். ஸோ குருநாளை சிறப்பாக கொண்டாடுங்க. என்னுடைய ஆசீர்வாதம் எல்லோருக்கும் உண்டு. அன்பர்கள் அனைவருக்கும். ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக என்னால் மெசேஜ் பண்ண முடியலனாலும் பல பேர் வந்து குருநாள் அன்னைக்கு நமக்கு வாழ்த்து தெரிவிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த குருநாளில் குருவின் அருளாசியோடு, என் குருநாதர் அருளாசியோடு நீங்கள் அனைவரும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டுமென என் அப்பன் சொக்கநாதனை வேண்டிக் கொள்கிறேன். வாங்க, 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்ப்போம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். வல்லூர் இன்று படுபட்சி. முக்கியமான வேலைகள் இருந்தால் நாளை பார்த்து கொள்ளலாம், வெள்ளிக்கிழமை பார்த்து கொள்ளலாம். ஏன்னா வியாழக்கிழமை சிறப்பாக இல்லை. ஸோ இந்த நாள் முழுவதுமே உங்களுடைய பட்சி படுபட்சியாக இருக்கிறது. இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள், இறைவனை வழிபடுங்கள், இறைவனோடு கலந்திருங்கள். நீங்கள் முக்கியமாக ஏதாவது தூங்குற மாதிரி இருந்தாலோ அல்லது நீங்கள் சிரமப்பட்டு ஏதேனும் ஒரு வேலை செய்கிற மாதிரி இருந்தாலோ உங்கள் வாழ்க்கையை மாற்றும் நிகழ்வு ஏதேனும் இருந்தாலோ அதை அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பட்சி ஆந்தை. காலையில் ஆந்தை சிறப்பாக இல்லை, அதனால் அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். இரண்டாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை 50% வெற்றி. நான்காம் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது, காரணம் 100% காரிய வெற்றி அரசில் இருக்கிறது. முக்கியமான வேலை இருந்தால் இந்த மதிய நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள், சிறப்பாக இருக்கும். ஐந்தாம் ஜாமம் உங்களுடைய பறவை துயில் 25% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் அல்லது அதிகாலையில் தூங்குவதாக இருந்தால் முன்கூட்டியே நீங்கள் அதை பிளான் பண்ணி கொஞ்சம் முன்னாடியே கிளம்பி நீங்கள் அந்த வேலையை போய் செய்வது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. அடுத்து இரண்டு ஜாமங்களும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. ஏன் அப்படின்னா நீங்கள் செய்யக்கூடிய முக்கியமான வேலையெல்லாம் பிளான் பண்ணிக்கிங்க. அடுத்து இரண்டு ஜாமம் உங்களுக்கு சிறப்பாகவே இல்லை. கிட்டத்தட்ட அப்படியே தொடர்ந்து உங்களுக்கு மீடியமான ஒரு நாளாகவே இருக்கிறது. அதனால் ரொம்ப முக்கியமாக செய்ய வேண்டிய வேலையை இந்த மதிய நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நான்காம் ஜாமம் துயில் உங்களுக்கு 25% காரிய வெற்றி. 5, 6 இரண்டு ஜாமங்களுமே உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் 25% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றியை கொடுத்துவிடும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம் நடை 50% வெற்றி. இரண்டாம் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது, 100% வெற்றி. அடுத்த இரண்டு ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. நான்காம் ஜாமம் சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் இந்த மாலை வேலையை பயன்படுத்தி கொள்ளுங்கள், மிக மிக சிறப்பாக இருக்கிறது, 100% வெற்றி. ஏழாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. பத்தாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். பொன்னான வேலை காலையில் துவங்குகிறது. 100% காரிய வெற்றி. முதல் ஜாமம் மிக மிக அருமையாக இருக்கிறது. வியாழக்கிழமை மிக சிறப்பாக உங்களுக்கு துவங்குகிறது. அடுத்த 2 ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் பிளான் பண்ணுங்கள். நான் காலையில் ஆஃபீஸே 8:30 மணிக்கு மேலே தான் போவேன். நான் என்ன பிளான் பண்ணுறேன்னா, உட்காந்து நீங்கள் இன்றைக்கி ஆஃபீஸில் செய்ய வேண்டிய வேலை என்ன அப்படிங்கிறத எழுதுங்க. நீங்கள் முக்கியமாக யார்கிட்ட பேசணும் அப்படிங்கிறதெல்லாம் யோசனை பண்ணுங்கள். என்னென்ன பண்ணணுங்கிறதெல்லாம் அரசு வேலையில் திட்டமிடுங்கள். அதுவே மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும். இரண்டாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது, 100% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது, 50% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்களுடைய பறவை துயில் 25% காரிய வெற்றி. முக்கியமாக பிரம்ம முகூர்த்தத்தில் ஏதேனும் செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா தவிர்க்க முடியாத அன்றாட வேலையாக இருந்தால் செய்யுங்கள். தவிர்க்க முடிந்தால் விடியட்டும், அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம்.
இது வரைக்கும் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நம்ம தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் @Thamburan Rishabananthar.